செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்தது தான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே என்று அழகுற அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. செவ்வான் உருவில் திகழ், செம்மையான வான உருவத்துடன் விளங்கும் வேலவன் வேல் கொண்டிருக்கும் பெருமான் அன்று அந்நாளில் ஒவ்வாதது என இந்த உபதேசத்துக்கு நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உணர்வித்ததுதான் உபதேசத்தால் உணர்த்திய சுவானுபூதியை அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் அங்ஙனம் உபதேச முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வது அல்லாமல் ஒருவருக்கு எவ்வாறு இசைவிப்பது? அதனை மற்றொருவருக்கு வார்த்தைகளால் எப்படிச் சொல்ல முடியும்? முடியாது என்பதை ஆழ்.